ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உனக்குப் போதித்து நீ நடக்கவேண்டிய வழியை உனக்குக் காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நாம் அறிந்திராததும் நமக்கு தெரியாததுமான காரியங்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை சந்திக்கின்றது. சில காரியங்களை நம்முடைய அனுபவங்களோடும் பிறருடைய ஆலோசனைகளோடும் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுகின்றோம். ஆனால் பல காரியங்கள் ஒருவருக்கும் புரியாததும் நம்மாலும் நிதானிக்க முடியாதவைகளுமாய் இருக்கின்ற போது செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றோம். இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற அறிவுரையை பாருங்கள். தேவன் நம்மை போதிக்க விரும்புகின்றார். நாம் நடக்க வேண்டிய வழியை அவரே நமக்கு காட்டும்படிக்கும் விரும்புகின்றார். அவரே நமக்கு ஆலோசனைகளை சொல்லும்படிக்கும் விரும்புகின்றார். இந்த வார்த்தைகள் எத்தனை உறுதியானதென்று பாருங்கள். நமக்கு எப்போதெல்லாம் போதனைகளும் ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் தேவையோ அப்போதெல்லாம் நாம் கர்த்தரிடத்தில் போய் அதை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு முடியும். அதே வேளையில் நம்முடைய வாழ்க்கையின் தோல்வியின் சந்தர்ப்பங்களை பார்க்கும்போது நாம் கர்த்தரின் ஆலோசனைகளையும் போதனைகளையும் பெற்றுக்கொள்ளாததுதான் அதற்கு காரணம் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது, மறுக்கவும் முடியாது. சில நேரங்கள் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஆலோசனை கிடைக்க தாமதமாகின்ற போது நாம் நம்முடைய சுய விருப்பங்களின்படி நடக்க ஆரம்பித்து விடுகின்றோம். சில காரியங்களில் கர்த்தர் நமக்கு சொன்னாலும் நாம் சூழ்நிலை நிமித்தமோ பிற மனிதர்களோ வேறு காரியங்கள் நிமித்தமோ அதை செய்யாமல் தவிர்க்கவும் செய்கின்றோம். சில சந்தர்ப்பங்களிலே நாம் நேசிக்கின்ற மதிக்கக்கூடிய மனிதர்களுடைய ஆலோசனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய ஆலோசனையை பின்னுக்கு தள்ளிவிடவும் செய்கின்றோம். இப்படி பல விதங்களில் கர்த்தரின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவைகளின்படி நடக்காமல் இருப்பதும் அவ்வப்போது நடக்கிறதுண்டு. அதன் பலன்தான் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களின் முடிவாகவும் இருக்கின்றது. கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற வழியில் நடந்தால் அவர் நமக்கு துணையாக இருப்பார். எல்லா காரியங்களிலும் அவரே உத்தரவாதியாகவும் இருப்பார். நாம் சுயமாக நடப்போமானால் நம்முடைய காரியங்களை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். பிறருடைய ஆலோசனையின்படி செய்தாலும் இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது யாரும் நம்மோடு கூட நிற்கப் போவது இல்லை. ஆகவே கர்த்தருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அவர் நமக்கு போதிக்கின்ற பிரகாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களிலும் நடப்போம். நம்முடைய வாழ்க்கை இன்பமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை போதித்து ஆலோசனை கொடுப்பதற்கு எப்போதும் ஆயத்தமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இவைகள் தேவைப்படும் போதெல்லாம் அவைகளை நீர் கொடுப்பதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். ஒருபோதும் உம்முடைய ஆலோசனைகளை புறந்தள்ளி விடாதபடி எச்சரிக்கையாயிருக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.